நான் என்ன சொல்றேன், பதிமூணு வயசு ஆயிருச்சா ஹலால்னா என்னன்னு படிங்க. அல்லாஹ் எதெல்லாம் அனுமதிச்சிருக்கான் இதெல்லாம் செய்யலாம், ஓகே. ஹராம்லாம் என்னன்னு படிங்க, இதெல்லாம் செய்யவே கூடாது, இதெல்லாம் செஞ்சா நமக்கு தண்டனை தான் இருக்கு. சரி, நம்ம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கோம், ஏக இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கோம், அதனால முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி இறை தூதர் அப்படின்னு நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கோம், அதனால நம்ம முஸ்லீம். இந்த ரெண்டு நம்பிக்கைகளையும் உண்மையாக்கணும் அப்படின்னா நம்ம நன்மையின் பக்கம் தான் இருக்கணுமே தவிர தீமையின் பக்கம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்ம இந்த உலகம் இதெல்லாம் சொல்லுது இல்ல அப்படின்னு இந்த அலங்காரத்தின் பின்னாடி நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தீமையின் பக்கம் தான் நிக்கிறோம்னு அர்த்தம். இப்ப நம்ம நன்மையின் பக்கம் நிக்கிறோமா தீமையின் பக்கம் நிக்கிறோமா? நீங்க தான் சொல்லணும். அல்லாஹ்வுக்காக சொல்லுங்களேன். நன்மையின் பக்கம் நிக்கிறோம். அப்ப நிக்கலையோ? இன்ஷா அல்லாஹ் நன்மையின் பக்கம் நிக்கிறதுக்கு அல்லாஹ் எல்லாவித உதவிகளையும் நம்ம எல்லாருக்கும் செய்யட்டும், துவா செய்யறோம். நம்ம பலவீனமான மக்களா இருக்கோம்னு அல்லாஹ்வே சொல்லிட்டான், நான் உங்களை பலவீனமா தான் படைச்சிருக்கேன், ஆனா அதையும் தாண்டி யார் ஜெயிக்க போறது? உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை கூப்பிட்டு சொல்லி தராங்க, உன் தாயை விட, தந்தையை விட, உன் கணவனை விட, உன் பிள்ளைகளை விட, உன்னோட உயிரை விட என்னை அதிகமாக நேசிச்சாதான் ஈமான்ல முழுமையடைய முடியும். நம்ம ரசூலுல்லாஹ்வை அப்ப எவ்வளவு நேசிக்கணும்? நம்மளோட உயிரை விட அதிகமா நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உயிரினும் மேலான அப்படின்னு அதனாலதான் நம்ம சொல்றோம், சொல்லும் போதெல்லாம் சொல்றோம், எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனசுருக அதை சொல்லி பார்த்தாலே மனசுல இருக்க கவலை எல்லாம் ஓடிடும். அதை நான் பல சமயம் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். இறைவன் மிகப்பெரியவன், இந்த பாக்கியத்தை நமக்கு தந்தான். இங்க இருக்க நம்மள எத்தனை பேர் ரசூலுல்லாஹ்வை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம்? கை தூக்கலாம் அப்படின்னா சுபஹானல்லாஹ் எல்லாருமே கை தூக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ், உயர்த்தி அத்தனை கரங்களையும் இறைவன் சொர்க்கத்துக்குரிய கரங்களாக ஆக்கட்டும். ஆமீன். இறைவன் நிச்சயமாக இவற்றை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். அல்லாஹ்வுக்காக கூடுற கூட்டங்களை நிச்சயமாக மலக்குகள் அல்லாஹ்ட்ட சாட்சி சொல்றாங்க, இவ்வளவு பேர் உங்களுக்காக கூடியிருக்காங்கன்னு. அப்ப அல்லாஹ் சொல்றான், அவங்களா என்ன கேட்கிறாங்க? பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், மலக்குகளாகிய உங்களை சாட்சியாக கொண்டு நான் வந்து அவங்க கேட்டதை தர்றேன். சுபஹானல்லாஹ். யாராவது வேடிக்கை பார்க்க வந்திருந்தாலும் கூட அவங்களுக்கும் அது கிடைக்குது. இவற்றையெல்லாம் நம்புறோம், நம்ம முழுசா உயிருக்குள்ள ஊத்தி வச்சிருக்கோம், அதெல்லாம் நம்புறோம். அப்படி இருக்கும்போது இங்க நம்ம கை உயர்த்துவதும் இன்ஷா அல்லாஹ்னு சொல்றதும் ஆமீன்னு சொல்றதும் சொல்லி வைப்போம் அப்படிங்கிறதுக்கு சொல்லி வச்சாலும் அதுக்கு நன்மை. அந்த கூலி இறைவன் தர்றேன்னு சொல்றான். செத்தா பாத்துக்கலான்ற மனநிலையில இருக்கிறது வேற, நிச்சயமா நம்ம பேசுறது அல்லாஹ் கேட்டுட்டு தான் இருக்கான் அப்படிங்கிறது மனநிலை வேற. மறைவான ஞானத்தை நம்புபவர்கள் முஸ்லிம்கள். அப்ப உயிரினும் மேலாக ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறவங்க யாரும் கேட்கும்போது எல்லாரும் கை தூக்கிட்டோம். இங்க திருமணமான எல்லா பெண்களையும் இந்த கேள்வி ஸ்ட்ரைட்டா கேட்கிறேன். நமக்கு திருமண சட்டம் என்னன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? என்னம்மா? மகர். மகர்னா என்ன?
மகர்னா என்ன? ஒரு ஆண் தான் மணமகளுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணணும். பெண்கிட்ட இருந்து எதையும் வாங்க தேவையில்லை, வாங்கக்கூடாது. இதுதான் மகர். நான் பெரம்பலூர்ல ஒரு ஊருக்கு போய் பேசும்போது ஒரு கிராமத்துல, அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி மற்ற ஊர்ல கேட்கிற மாதிரிலாம் இந்த ஊர்ல இல்லம்மா, நீங்க பதட்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நீங்க வருத்தப்பட்டு பேசாதீங்கம்மா, எங்களுக்கு கஷ்டமா இருக்குது, எங்க ஊர்ல அப்படி கிடையாது தாயி அப்படின்னாங்க. என்னம்மா சொல்றீங்க, என்ன என்ன புரட்சி பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார், கிராமம்னு நினைச்சிட முடியாது, ஏதோ ஒரு பெரிய புரட்சி பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. எந்த கல்யாணமா இருந்தாலும் மகர் ஐநூத்தி ஒரு ரூபா வச்சிருவோம்மா. எவ்வளவு பெரிய புரட்சி! ஏன்னா நீங்க நினைக்கிறாப்புல இல்ல, எல்லாரும் ஒண்ணுதான் எங்களுக்கு. ஐநூத்தி ஒரு ரூபா மகர். அப்புறம் உங்க பிள்ளைகள் மூணு பிள்ளைகளாம்ல, என்ன எப்படி என்ன போட்டு கட்டி கொடுத்தீங்கன்னு கேட்கிறேன். வீட்டுக்காரங்க வெளிநாட்டுல இருக்காங்க, ஆளுக்கு நூறு பவுன் போட்டு முந்நூறு பவுன் போட்டு கட்டி கொடுத்தோமா. மகர் ஐநூத்தி ஒரு ரூபா மூணு மருமாண்டி வாங்கிட்டோம்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க ஊர்ல வரதட்சணையே கிடையாது, யாரும் எங்கள்கிட்ட கேட்கல, அதனால வரதட்சணை எல்லாம் கிடையாது, மகர் ஐநூத்தி ஒரு ரூபா அவங்களே கொடுத்துருவாங்க, மகர் படிதான் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்ல வர்றாங்க. அப்படியானா எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை நம்ம தான் தப்பா படிச்சிட்டோமோ, மகர்னா என்ன நம்ம ஒருவேளை தப்பா விளங்கிட்டோம் போல இருக்கே அப்படின்ட்டு திரும்ப எடுத்து படிக்கணும், இது என்ன என்னன்னு விசாரிக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டேன். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா. இன்னொரு ஊர்ல பேசும்போது ஆயிரம் பேருக்கு மேல பெரிய கூட்டம், முன்னாடி வரிசையில ஒரு பாட்டி, வரிசை அப்படிதான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு. அவங்க உடனே எந்திரிச்சு நின்னுட்டு, இப்பதாம்மா அந்த மகர்லாம் வந்திருக்கு, எங்க காலத்துல மகர்லாம் இல்லம்மா அப்படின்ட்டு உட்காந்துட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பாட்டி நம்ம மேடைக்கு வந்திருக்காங்க, அவங்கள நாங்க வாழ்த்தி வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிச்சாங்க, நானும் சிரிச்சேன். வேற என்ன செய்யறது, மகர் வந்து இப்பதான் வந்திருக்கான், அப்பெல்லாம் இல்லையா. இது மகர் திருமணம் தானா? என்னத்துக்கு பொண்ணுக்கு நகை போடணும்னு இங்க இருக்கு, ரசூல்லா கொடுக்க தேவையில்லைன்ட்டாங்க. நம்மளாம் அவங்களோட அறிவாளிகள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், அவர் பாவம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாமல் ஜாகிலியான்ற அறியாமை சமூகத்துக்கு நெருக்கத்துல இருந்து நமக்காக அழுதுட்டு போயிட்டாங்க. நம்மளாம் பெரிய அறிவாளிகள் தான் இருக்கட்டும். இப்ப இந்த பெண்ணுக்கு நகை போடுவதுங்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க இஸ்லாமிய சமூகத்துல? என்னம்மா? ம் நகை போட்டாதான் பொண்ணு எடுப்பாங்களா? பொண்ணு எடுக்க வேண்டாம், பொண்ணு வீட்டுல இருக்கட்டும். பெண்ணை கல்யாணம் கட்டினவங்களாம் அப்படியே சந்தோஷமா கொடி கட்டி வாழ்றாங்களா எல்லாம்? ஜுஜு ஜு அம்முக்குட்டி செல்லப்பட்டு சாப்பிட்டியாடா தங்கம் அப்படிதான் வீட்டுக்காரெல்லாம் கேட்டுட்டு இருக்காரா? என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன அவசரம்? எங்க அம்மாலாம் எத்தனை தடவை சொல்லியிருப்பாங்க, ரெண்டு பிள்ளைகள் ஆகி போச்சு, இல்லைன்னா அந்த தண்டவாளத்துல எப்பயோ தலைய வச்சிருப்பேன், ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த டைலாக்கை கேட்போம் நாங்க. இது நாங்க தான் கேட்டோம்னு பார்த்தோம், எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி எங்க வீட்டுக்காரர் இல்ல அப்படின்னு இங்க இருந்து மைண்ட் வாய்ஸ் என்ன கேக்குது. இந்த கூட்டத்துல இருந்து அப்படியே இந்த பக்கம் வந்து என்ன தள்ளுது. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. அதான் கோபமே அவருக்கு வராது. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, என்னைக்காவது அந்த மனுஷன் ஒரு நாள் என்கிட்ட கோவப்பட்டிருப்பாரா? கோபமே பட மாட்டார். ஏன்டா தங்கோன்றதை தவிர பேச்சே கிடையாது. அப்படியே கோவப்பட்டாலும் ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் பேச மாட்டார். நீங்க அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. அப்படியே கெட்ட வார்த்தை பேசினாலும் கெட்ட வார்த்தைக்கு அர்த்தம் எடுத்தா அந்த உலகத்துல வாழ முடியுமா? கோபத்துல பேசிட்டாரு, நம்ம கிட்ட பேசாம யார்கிட்ட பேசக்கூடாது. வீட்டுக்கு வீடு வாசப்படி, பொம்பளை தாண்டி அனுசரிச்சு போகணும் எல்லா வீட்டு கிழவிகளும்.
அப்படியெல்லாம் எடுக்க முடியுமா? அப்படிதான் கோபத்துல ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன அடிக்கவெல்லாம் மாட்டாங்க. நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க, அடிக்கவெல்லாம் மாட்டாங்க. அப்படியே அடிச்சாலும் போகும்போது வரும்போது மிதிக்கவெல்லாம் மாட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியே இதெல்லாம் நடந்தாலும் கூட நீ போ, நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நீ அம்மா வீட்டுக்கு போ அப்படின்லாம் துரத்தவெல்லாம் மாட்டவே மாட்டாங்க. அப்படியே கண்ணத்துல அற விழுந்தாலும் என்ன சொல்ல போறாரு, நீ உள்ள போனா பாத்துக்கிறேன்னு சொல்ல போறாரு, அவ்வளவுதானே, இவ்வளவுதான். மற்றபடி நீங்க நினைக்கிறாப்புல எல்லாம் கிடையாதுங்க, அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா தினமும் உங்களோட அன்பு மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்கள், அது தர்ம கணக்குல போய் சேரும்னு சொன்னாங்க. தர்ம கணக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டே போனா சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா எத்தனை கணவன்மார்கள் உங்களுக்கு ஊட்டி விடுறாங்க? டெய்லி எனக்கு ஊட்டி விடுவாருமா, ஊட்டி விட்டு தாம்மா சாப்பிடுவாரு, மறந்துட மாட்டாரு இந்த கதீதை. நீங்க நினைக்கிறாப்புல இல்ல, மைண்ட் வாய்ஸ் கேக்குது. தினமும் ஊட்டி விடுவாருன்னு சொல்றோம், கை தூங்க பார்ப்போம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு உங்க வீட்டுக்கு வர்றேன், லேட்டானாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு அச்சுறுத்தல் இருந்தாலும் பரவாயில்ல, வந்து பேட்டி எடுக்கிறது எப்படி, என்ன நடந்துச்சு, குற்றம் நடந்தது என்ன அப்படின்ட்டு விசாரிப்போம். நாலு பேர் கை தூக்கிருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், பாக்கியசாலிகள். மிச்சம் நானூறு பேருக்கு என்னவா? நான் ஆண் வாயை திறந்தாலே அவர் அந்த பக்கம் போயிடுவாரு. ஏன்னா வாயை திறந்து ஊட்டி விடுங்கன்னு சொன்னாலே நடக்காது, அவங்களா வேற ஊட்டி விடுறதாக்கும். நான் கேட்பேன், கடைசியா எப்ப கணவரோடு சேர்ந்து நல்லா விழுந்து விழுந்து கவலையெல்லாம் மறந்து சிரிச்சிங்க? கவலையெல்லாம் மறந்து தன்னை மறந்து எல்லாத்தையும் மறந்து சிரிச்சா கண்ணுல கண்ணீர் தண்ணி வரும். இறைவன் அப்படித்தான் கண்களை படைத்திருக்கிறான், கண்ணீர் சுரப்பிகளை அப்படித்தான் படைச்சிருக்கிறான். எத்தனை பேரு கவலையை மறந்து கணவரோடு சேர்ந்து ஒரே சிரிப்பு தான் அப்படின்னு எப்ப சிரிச்சிங்க கண்ணுல கண்ணீர் தண்ணி வர அளவுக்கு? ஆ நேத்து காலையில யாரோ காலையிலன்னு சொல்றாங்களே, அம்மாடி அதிர்ச்சியான அதிர்ச்சி. முந்தா நேத்து, போன வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஆ கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன பதில்லாம் வருது பாருங்க, எத்தனை பதில். இந்த இந்த கேள்வி இன்னும் கொஞ்சம் டீப்பா யோசிச்சு கேட்டா நம்ம எல்லாரும் அழுவோம். எல்லாரும் அழுமான்னு தெரியல, அந்த நாலு பேரை விட்டுருவோம், நல்லா இருந்துட்டு போயிட்டோம். மேக்சிமம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ரெண்டு சொட்டு கண்ணீரை வடிச்சுட்டு நமக்கு நசீபு அப்படின்ட்டு போயிடுவோம். என்ன செய்யறது, எப்ப கடைசியா சிரிச்சோம் தெரியலையே, இப்படிதானே இருக்கு. இந்த நிலைமைக்கு எதுக்கு பொண்ணு வீட்டுல இருக்கு, கட்டிட்டு போக மாட்டாங்க, என்ன அவசரம்னு கேக்குறேன். ஏன்னா எல்லா இடத்துலயும் அதான் சொல்றாங்க, நகை போடாட்டி கட்டுறது கிடையாது, கட்டலைன்னா பொண்ணு வீட்டுல இருக்குமே என்ன செய்யறது அப்படின்னு எல்லா இடத்துலயும் தான் ஆன்சரா வருது. இருக்கட்டும்ங்கிறேன். இப்ப என்ன அங்க போய் ஒரே டெய்லி சிரிப்பா சிரிக்க போறாங்களா, ஒரே சிரிப்பா சிரிக்குதுங்கிற மாதிரிதான் பல வீட்டு பிரச்சனை இருக்கு. இல்ல என்ன விளங்கல, கல்யாணம் ஆன புதுசுல என்னென்ன சொல்லி கொஞ்சிருக்காங்க உங்க வீட்டுல, நீங்களே யோசிச்சு பாருங்க, என்ன சொன்னாரு, என்ன நிக்நேம் வச்சிருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப எங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு எங்க நிக்நேம் எங்க? ஆஹ் காணாம போயிருச்சா? காணாம போயிருச்சு, பிளைட் ஏறி போயிருச்சுன்ட்டு. எங்க அந்த நிக்நேம் எங்க, அந்த அன்பு எங்க, அந்த கொஞ்சுறது எங்க, அந்த பாசம் எங்க? அவர் மட்டும் தான் நம்மளை கொஞ்ச முடியும். நம்ம தாய் தகப்பன் கொஞ்சம் இருந்தாலும் அவங்களுக்குலாம் வயசாயிடுச்சு, பல பேர் கபருக்கு போயிட்டாங்க. வேற யார் கொஞ்ச முடியும்? நமக்குள்ள இருக்க ஒரு குழந்தையை யார் ரிசீவ் பண்ணி ரெகக்னைஸ் பண்றது? பல பேருக்கு அது வழங்குறது இல்ல. தொண்ணூறு சதவீதம் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கோம், பிள்ளைகளுக்காக, வீட்டுக்காக, அதுக்காக, இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல இருந்து ஒரு அன்பான ஒரு சூழ்நிலை காணல, ஏதோ கடமைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை இந்த இதுல எதுக்கு அவசரம் கேட்கிற பிள்ளையை கட்டி கொடுக்கறது இல்ல. இருங்க, பொறுமையா இருங்க. குண்டுமணி தங்கம் கூட நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்ற மாப்பிள்ளைக்காக வெயிட் பண்ணுங்க. அப்படி குண்டுமணி தங்கம் வேண்டாம்னு சொல்லிட்டு வர மாப்பிள்ளை யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆட்கள் மாப்பிள்ளைக்கு என்ன குறைன்னு தெரியலையே, என்னங்கடா இது நியாயம்? ஏன்னா பாக்குற மாப்பிள்ளைய அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும். ஒரு மாப்பிள்ளை கூட உள்ளூர்ல இருக்கக்கூடாது, எல்லா மாப்பிள்ளையும் வெளிநாட்டுல தான் இருக்கும். கல்யாணம் பண்ணணும், ஒரு மாசம் இருக்கணும், வெளிநாட்டுக்கு போயிடணும், அஞ்சு வருஷம் கழிச்சு வரணும். இது என்ன வாழ்க்கை? நான் சொல்றேன், இந்த காணொலியின் வழியாக இஸ்லாமிய ஆண்களுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்றேன், யாரும் வெளிநாட்டுக்கு இனிமே போகாதீங்க. நீங்க போய் காய்ச்சல்னாலும் கஞ்சி வச்சு கொடுக்க ஆள் இல்லைன்னு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அனுப்ப, இங்க எல்லாம் டிசைனர் ஃபர்தாவையும் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஐம்பதாயிரம் கொடுத்து கொண்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போகாதீங்க இனிமே. கஞ்சியை கூட இங்க இருந்து குடிச்சா போதும்ட்டு பேசாம இருங்க. அல்லாவுக்காக இந்த பெண்ணை மார்க்கத்துக்காக நான் திருமணம் செய்கிறேன் வர்றவங்க தாங்க நல்ல மாமியார், நல்ல மணமகன், நல்ல குடும்பம். எனக்கு இதை கொண்டா அதை கொண்டா, இதை சீர்வரிசையை கொடு, இத்தனை தட்டு வை, அத்தனை பண்ணு, இந்த சீர் செய் அப்படின்லாம் யாராவது கேட்டால், அல்லது மறைமுகமாக கேட்டால், அல்லது திருமணத்துக்கு பிறகு கேட்டால் அவங்க முஸ்லீம்களே கிடையாது. முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு எதுக்கு பிள்ளையை கட்டி கொடுக்குறீங்க? முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு பிள்ளையை கட்டி கொடுக்க முதல்ல மார்க்கத்துல அனுமதி கிடையாது, அது தெரியுமா உங்களுக்கு? ஆஹ் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு வந்தா மாப்பிள்ளைக்கு என்ன குறைன்னு தெரியல, இங்க இருந்து இங்க நடந்து காட்டுங்கன்னு கேட்கறது, மெடிக்கல் ரிப்போர்ட் கேட்கறது, இதுவும் சமூகத்துல நடக்குது. ஆனால் யார் அல்லாவுக்காக காத்திருக்காங்களோ, நான் அல்லாவை நம்புறேன், சிறந்த மணமகனை என் பிள்ளைக்கு அல்லாஹ் தருவான் அப்படின்னு யார் நகை போட மாட்டோம்னு காத்திருக்காங்களோ, சீர் செய்ய மாட்டோம்னு காத்திருக்காங்களோ, கையில செல்வம் இருந்தாலும் நாங்க மகரை உடைக்க மாட்டோம் அப்படின்னு யார் காத்திருக்காங்களோ அவங்களுக்கு மிகச்சிறந்த மணமகன் கிடைக்கிறாங்க தெரியுமா? நான் சொல்லட்டுமா? ஒருத்தவங்க டாக்டர், ஆஸ்திரேலியா டாக்டர், அமெரிக்கா டாக்டர்னு பல டாக்டர்கள் வந்து மாப்பிள்ளையா வருது. பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், எல்லாம் அரசு அதிகாரிகள், தாய் தகப்பன்லாம். அப்ப நல்ல பெஸ்டா போட்டு நல்லா கட்டித்தர முடியும், நல்ல பணக்கார வசதியான குடும்பம் தான். அப்ப அந்த வீட்டுல ஒரு அண்ணன், அந்த கல்யாண பொண்ணு தங்கச்சி, அந்த அண்ணன் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் என் கூடவே இருக்கான் டூ இயர்ஸா, எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆனா அப்பா கிடையாது, அனாதை பையன் தான். அப்படிதான் எத்திம்கானால தான் படிச்சு ஸ்காலர்ஷிப்ல தான் படிச்சான். யாராவது ஸ்பான்சர் பண்ணி படிக்க வைப்பாங்கல்ல, உதவி செஞ்சு, அப்படிதான் படிச்சு முடிச்சு இன்னைக்கு இந்த வேலையில இருக்கான். ஐடி டிபார்ட்மெண்ட்ல நல்லா இருக்கான், நல்ல பையன். ஆனா ஏழை வீட்டு பையன், வசதி கிடையாது, ஆனா சம்பாதிக்கிறான். என் தங்கச்சியும் அவனுக்கு கட்டி கொடுங்க, நான் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொல்ல, பெருசா யாருக்கும் உடன்பாடு இல்லை. ஆனா இந்த தங்கச்சி சுதாரிச்சுட்டாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு ஈமானிய பெண் சுதாரிச்சு அண்ணன் சொல்ற மாப்பிள்ளைக்கு என்ன கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டான். பார்த்ததே இல்லை, முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, ஏழை வீட்டு பையன், வசதி கிடையாது, பரவாயில்ல. அந்த அண்ணன் என்ன சொன்னா தெரியுமா? ரெண்டு வருஷமா நான் கூட இருந்து பாக்குறேன், அவ்வளவு நற்குணங்கள் நிறைந்த பையன். அந்த வார்த்தையை சொன்ன உடனே அண்ணன் நான் நம்புறேன், எனக்கு அந்த பையனை கட்டி கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சீதேவியா வாழ்றாங்க. நிறைய டிகிரிஸ் படிச்சாங்க, நிறைய விஷயங்கள் பார்த்தாங்க, நிறைய கல்வியில வளர்ந்துருக்காங்க. இன்னைக்கு வீட்லயே கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, நிறைய செஞ்சுட்டு ஒரு டாக்டரா இருந்து நிறைய பணிகள் செய்யறாங்க. அவங்க பாக்குற வைத்தியத்துக்கு காசு வாங்க மாட்டாங்க. காரணம் கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் அல்லாட்ட ஒரு பிசினஸ் பேசியிருக்கேன், அதனால இந்த உலகத்திலே இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா வெறும் காசை காட்டி ஏமாத்திட்டா நான் அல்லாட்ட பேசின பிசினஸ்ல நான் ஜெயிக்கணும், எனக்கு காசு வேண்டாம். எப்படி வாடகை வீட்டுல தான் இருக்காங்க இன்னமும், இன்னும் சொந்த வீடு வாங்கல, பெரிய ஆடம்பர டாட் டாட் டாட்லாம் எதுவும் நடக்கல. அவ்வளவு பேணுதலான ஒரு பெண்மணி. ஒரு அதிசயத்தை சொல்லட்டுமா? நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. ஒரு நல்ல மாப்பிள்ளை வருவான், நகை போடாம சீர் போடாம எளிமையா திருமணம் செய்யுங்க, மகர் கேட்டு மகர்படி கல்யாணத்தை பண்ணுங்கன்னு சொன்னா மாப்பிள்ளை வரமாட்டான், பொண்ணு வீட்டுல தங்கிரும், கட்டி கொடுக்க முடியாதுன்னு எல்லா ஊர்லயும் காரணம் சொல்றீங்களே. இந்த செய்தியை கேளுங்க. அந்த பிள்ளையுடைய வயிற்றுல ஒரு குழந்தை மூணு மாசத்துல ப்ளீடிங் ஆரம்பிக்குது, ரத்தம் போய்கிட்டே இருக்கு. என்னன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தா தொப்புள் கொடி கட்டாயிடுச்சு.
தொப்புள் கொடி வழியே தான் குழந்தைக்கு வந்து ரத்தம் போகணும். தொப்புள் கொடி கட்டாயிருச்சு, பிளட் எல்லாம் வெளியேறிட்டு இருக்கு. அப்ப அந்த ஃபேமிலி ஃபுல்லா டாக்டர்ஸ். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, குழந்தை எப்ப வேணாலும் வெளியே வரலாம், பத்திரமா பிள்ளைய பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்லிட்டு. எட்டு மாசம் ஆயிருச்சு, குழந்தை வெளியே வரல. எட்டு மாசம் கழிச்சு ஸ்கேன் பண்றாங்க. அப்பப்ப ஸ்கேன் பண்ணி பண்ணி பாத்துக்கிறாங்க. எல்லாருமே அதிருப்தி, குழந்தை ஒன்றும் செய்ய முடியாதுன்றாங்க, எப்படியாச்சும் உன் உயிரை காப்பாற்றணுங்கிறாங்க. எட்டு மாசம் ஆயிருச்சு, எட்டு மாசத்துக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது, ஆப்ரேஷன் பண்ணிடுவோம்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி பாக்குறாங்க. கர்ப்பப்பையை கிழிக்கிறாங்க, உள்ள எட்டி பாக்குறாங்க டாக்டர்ஸ் என்ன நடந்திருக்குன்னு. என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு கெஸ் பண்ணுங்களேன். தொப்புள் கொடி ஒரு பக்கம் கட்டாயி தனியா கிடக்குது, பிள்ளை ஒரு பக்கம் தனியா கிடக்குது. ஆனா பிள்ளை நல்லா இருக்கு. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல கேள்வி கேட்கிறான், கருவில் இருக்கும் குழந்தைக்கு உணவளிப்பது யார்? எவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள் தெரியுமா? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த சிஸ்டம் படி அந்த சிஸ்டம் படி அப்படின்னு சயின்ஸ் படி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? பெரிய மிராக்கிள். இன்னைக்கு அல்லான்னு சொன்னா அந்த பிள்ளை எங்க இருந்தாலும் ஓடி வந்துரும். அவ்வளவு பிரில்லியன்ட். அம்மா வந்து இன்னைக்கு ஒருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னை விட்டுட்டு நீங்க எப்படி அல்லாஹ் பத்தி அவங்கள்ட்ட பேசலாம்? அல்லானா அவ்வளவு பாசம், ஏதோ பக்கத்து வீட்டுல இருக்க மாதிரி. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த உலகத்துல நம்ம செய்யறதான் கரெக்டு, இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, வேற வழி இல்லை அப்படின்னு. ஆனால் அது உண்மை இல்லை. அல்லாஹ் எல்லாத்தையும் டெஸ்டா தான் விட்டு வச்சிருக்கிறான். ஒரு நாள் கூலி உண்டு. அல்லாஹ்வுக்காக நான் பேணுதலா இருந்தேன், எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஒரு பட்டு சேலையை கட்டிக்கிட்டு, ஒரு நகை நட்டை மாட்டிக்கிட்டு, ஒரு அலங்காரத்தை பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு உலா வந்தோம்னா ரொம்ப பெருமையா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசையா தான் இருக்கு. எனக்கு ஆசையாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக இதை நான் தடுத்துக் கொள்கிறேன்ற இடத்துலதான் வெற்றி கிடைக்குது. அதுக்கு ரெண்டு மடங்கு வெற்றின்னு அல்லாஹ் சொல்லி தர்றான். எனக்கு ஆசையா தான் இருக்கு இந்த நகையெல்லாம் வச்சுக்கணும்னு, அல்லாஹ் சொன்னான்றதுக்காக இந்த ஏழைக்கு தரேன் அப்படின்னு வேண்டா விருப்பா அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக தரேன், என்ன செய்யறது அப்படின்னு கொடுக்குறவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலி. எப்படி? எனக்காக தந்தாலே அவளுக்கு ஆசைதான், அப்படி இருந்தும் எனக்காக தான தர்மம் செஞ்சாலே எவ்வளவு அருமையான மோட்டிவேஷன் இஸ்லாம். இப்படி இருந்த இடத்துல தான் நம்ம நகையை வந்து போட்டு கட்டி கொடுக்குறோம். நகை எதுக்கு போடணும்? ஏன் சீர் செய்யணும்? நாலாயிரம் முறுக்கு, நாலாயிரம் லட்டு, எத்தனை பணியார வகைகள் தட்டு, எத்தனை தட்டு சீர் வைக்கணும்? இந்த ஊர்ல எத்தனை தட்டு சீரு? அவங்க அவங்கள பொறுத்து. ஒண்ணு, அஞ்சு. ம் ஏன் ஏன் அஞ்சு? ஒத்தப்படை. ஏன் ஒண்ணு ஒத்தப்படை தானே? எனக்கு வைக்கணும் முடிவு பண்ணி ஒத்தப்படன்னு முடிவு பண்ணி ஒண்ணு ஒத்தப்படை தானே? அதுல ஒண்ணு ரொம்ப ஸ்பெஷல் அகது. ஒண்ணு ஒத்தப்படை வைக்க வேண்டியதானே தட்டு. சரி மூணு மூணு ஒத்தப்படை தானே? நான் இதே கேள்வியை கேட்டேன். அந்த ஊர்ல சொன்ன ஆன்சர் என்ன தெரியுமா? மூணு முசீபத்து தான், அது வைக்கக்கூடாதான். மூணு முசீபத்து அது வைக்கக்கூடாது. அதனால ஏழுல இருந்து ஆரம்பிக்கிறது. ஒண்ணு மூணு அஞ்செல்லாம் விட்டுட்டாங்க, சபை நிறையாதான். அதனால ஏழுல இருந்து அப்படின்னு வச்சு ஏழு ஏழா, ஏழு பணியாரம், ஏழு வாழைப்பழம், ஏழு ஆப்பிள், ஏழு மாதுளைன்னு ஏழு ஏழா வந்து வச்சு அடுக்கி கொண்டு போறது. முந்நூறு பவுன் நகை போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கார் கொடுத்து சிறப்பா ரொம்ப ஒரே பார்த்து பெருமைப்படுற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சு பிள்ளை செத்து போயிட்டால. இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? அந்த மாசம் உலகமே பேசிச்சு.
அப்படி வந்து நீ மாமியார் தான் செய்யணும், மாமனார் தான் செய்யணும், அவங்க தான் எனக்கு பிசினஸ் வச்சு கொடுக்கணும், அவங்க வீட்டுல இருந்து தான் நகை போடணும், அவங்க வீட்டுல இருந்து தான் சீர் போடணும் நீ நினைச்சா நீ தெருவுல போய் பிச்சை எடு. ஏன்னா உனக்கு பணம் காசு வேணும், வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், என்னால ஆம்பளையா இருந்து சம்பாதிக்க முடியல, இதெல்லாம் வாங்க முடியலன்னா நீ ரோட்ல போய் பிச்சை எடு. நீ எதுக்கு கல்யாணம் பண்ற வீட்டுல இதெல்லாம் போட சொல்லி நெருக்கடி கொடுத்து? இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா வந்து ரொம்ப அழகா பேசுறாங்க பல பெண்கள். ஆ வரதட்சணையெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். உங்க மகளுக்கு உங்க சீதேவிக்கு நீங்க என்ன போடுறீங்களோ அதை சிறப்பா நீங்க போட்டுக்கோங்க, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்க வந்து ஐம்பது பவுன் போடுங்கன்னு கேட்டு வாங்கிடலாம். என்ன சொல்லணும்? மகர்படி தாங்க கட்டுவோம், என்னன்னு கேளுங்க, நாங்க அதை போட்டு கட்டுறோம், எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம். மற்றபடி உங்ககிட்ட இருந்து நாங்க எதையும் வாங்க மாட்டோம், நீங்க எதையும் கொடுக்க கூடாது. இதுல சொல்லணும் மகர்படி நடக்கிற கல்யாணம்னா. சரி, முடிவுக்கு வருவோம். ஏன் வந்து போட்டாங்க, நீங்க ஏன் வாங்கிட்டு வந்தீங்க அம்மா வீட்டுல இருந்து? வாங்கிட்டு போகாட்டி மாப்பிள்ளை விரட்டி விடுவாங்கன்றது அடுத்து. விரட்டி விட்டா சந்தோஷமா வந்துருங்க, முசீபத்து விலகுச்சு அப்படின்ட்டு வந்துருங்கன்ற நானு. நகையை வச்சுதான் உங்களை பாப்பேன்ற மாப்பிள்ளைக்கு பேர் மாப்பிள்ளையா? அவன் முஸ்லீமா முதல்ல? அந்த கதையை தயவு செய்து இனிமே எங்கேயும் சொல்லாதீங்க, எனக்கு கடுப்பாது, செம்ம கடுப்பாது. நீங்க அம்மா வீட்டுல இருந்து ஏன் போட்டாங்க, நீங்க ஏன் வாங்கிட்டு போனீங்க? நம்ம பிள்ளைக்கு போட்டாதானே அவங்க கொஞ்சம் மதிப்பாங்க. நகையை வச்சா மதிப்பாங்க, நகையை வச்சாங்க மதிக்கிறது. உள்ள இருக்க அன்பும் பாசமும் உங்களை எவ்வளவு கண்ணியமா நடத்துறதும் நல்ல ஒழுக்கங்களும் மதிப்பீடுகளும் அல்லவா மதிக்க வைக்கிறது, அப்பதானே மதிப்பாங்க. அப்ப not allowed அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போடுவோம். மகர்படி ரசூல்லா சொன்னபடி கல்யாணம்னு ஒரு தீர்மானத்தை போடுவோம். மகரை உடைச்சிருக்கமே, இதுக்கு என்ன செய்யறது? மகர் ஏதோ ஒரு இடத்துல உடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க முப்பது பவுன் போட்டீங்க, முப்பது பவுன் போட்டாதான் கட்டுவேன்னு ஒருத்தர் சொல்றான். ஏன் சொல்றான்? நீங்க எல்லாம் போடுறதுனால தான் நம்ம சொல்றான். யாருமே போடாட்டி, யாருமே கேட்காட்டி அந்த சமூகத்துல வரதட்சணை இருக்குங்க. நம்ம சமூகத்திலயும் வரதட்சணை இருக்குன்னா நம்ம அந்த சமூகம் ஆயிர மாட்டோமா? ரசூல்லா சொல்றாங்களே, அவங்க செஞ்சதை நீங்க செஞ்சீங்கன்னா அவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்றாங்களே, அப்ப நம்ம ரசூல்லாவின் உம்மத்தா இருக்க வேண்டாமா? தயவு செய்து மகர் அப்படிங்கிற பேணுதலை காப்பாற்றுவதற்கு என்ன செய்யணுமோ செய்வோம். இன்னையில இருந்து அதை உறுதி எடுப்போம். என்ன சொல்றீங்க? ஆ பயப்படுறீங்களே இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்றதுக்கு? அம்மாடி.